Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவையும் எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாட்டில் இந்த வாரம் புயல் தாக்கம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை பிரான்சில் இரவு நேர உயர் வெப்பம் தொடர்கின்றது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தைந்து பாகை செல்சியஸுக்கு மேல் நிலவுகின்றது. இந்த புயல் நிலைமைகள் அடுத்த வாரம் முழுவதும் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜூன் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை பிரான்சின் பெரும்பாலான பகுதிகளில் புயல் தாக்கும் என வானிலை எச்சரிக்கைகள் தெரிவிக்கின்றன. France வானிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France நாட்டின் அறுபத்து மூன்று மாவட்டங்களை மஞ்சள் நிற எச்சரிக்கையில் வைத்திருக்கின்றது. இதில் நாற்பத்தாறு மாவட்டங்கள் புயல்களுக்காகவும் மீதமுள்ளவை வெப்ப அலைகளுக்காகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் நாட்டின் வடக்கு மேற்கு பகுதிகளில் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை தெற்கு கிழக்கு பகுதிகளிலும் புயல்கள் ஏற்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் காரணமாக நாட்டின் சில பகுதிகளில் வெள்ளம் ஏற்படலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
France Ile-de-France பிராந்தியத்தில் பொது போக்குவரத்து சேவைகளில் நேரடி வங்கி அட்டை மூலம் பயணச்சீட்டு வாங்குவதற்கான வசதியை அறிமுகப்படுத்துவதில் தற்பொழுது தாமதம் ஏற்பட்டு வருகின்றது. பிரான்சின் ஏனைய நகரங்களில் வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்தி பயணச்சீட்டுகளை வாங்குவதற்கான வசதி ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு இறுதிக்குள் நூற்று பத்து பிரெஞ்சு நகராட்சிகள் இந்த தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளன. ஆனால் Ile-de-France இல் இந்த வசதி ருவாசி பஸ் சேவையில் மாத்திரமே இருக்கிறது. இது Paris நகரத்தை சால்துகோல் விமான நிலையத்துடன் இணைக்கின்றது. இந்த தாமதத்திற்கு முக்கிய காரணம் வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்துவதற்கான வசதியை அறிமுகப்படுத்துவதற்கான முதலீடு நூறு மில்லியன் யூரோ என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் பத்து வீத வங்கி தரகு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். எனவே Ile-de-France மொபிலித்தே இப்பொழுது ஸ்மார்ட் போன் மூலம் டிஜிட்டல் தீர்வுகளை ஊக்குவிக்கின்றது. இது ஏற்கனவே எழுபத்தைந்து வீதமான தற்காலிக பயனர்களை கவர்ந்திருக்கிறது. ஏராடிபி தலைவர் ஜான் கஸ்டெக்ஸ் கோரிக்கையின் பேரில் இந்த கோடையில் ஒரு செயல்பாட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France யூரோவின் சர்வதேச பங்கை வலுப்படுத்துவதற்காக கூட்டு கடனை ஊக்குவிக்கின்றது. இந்த முயற்சி யூரோவின் உலகளாவிய பங்கை வலுப்படுத்துவதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி நிலைப்பாட்டை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகள் தனித்தனியாக கடன் வாங்குவதற்கு பதிலாக கூட்டாக கடன் வாங்குவதற்கான திட்டத்தை France நாடு முன்மொழிகின்றது. இதன் மூலம் யூரோவின் சர்வதேச பங்கை வலுப்படுத்துவதோடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி நிலைப்பாட்டையும் மேம்படுத்த முடியும் என நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு செலவுகளை நிதி உதவி செய்வதற்காக கூட்டு கடன் வாங்குவதை France ஆதரிக்கின்றது. இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு துறையை வலுப்படுத்துவதோடு பொருளாதார வளர்ச்சியையும் ஊக்குவிக்கும் என நம்பப்படுகின்றது. France நாட்டின் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக Germany, நெதர்லாந்து போன்ற நாடுகள் கூட்டு கடன் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. பிற நாடுகள் தங்கள் கடன்களை திரும்ப செலுத்த தவறினால் அதிக கடன் சுமையை ஏற்க வேண்டி இருக்கும் என்ற அச்சத்தை வெளிப்படுத்துகின்றன. கூட்டு கடன் மூலம் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க டாலருக்கு எதிராக யூரோவின் பங்கை வலுப்படுத்தலாம். இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு உலகளாவிய நிதி சந்தைகளில் யூரோவின் பங்கை அதிகரிக்கும். இந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் அனைத்து உறுப்பு நாடுகளின் ஒத்துழைப்பும் மற்றும் ஆதரவும் தேவை. France, Germany போன்ற முக்கிய நாடுகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் இந்த முயற்சியை சவாலாக மாற்றி வருகின்றன.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வழிகிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விலை ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் ஃபெத்லா மியூசிக் இசை திருவிழாவின் போது பெண்கள் மீது ஊசி மூலம் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. நாட்டின் பல பகுதிகளில் நூற்று நாற்பத்தைந்து பேர் வரை ஊசிகளால் தாக்கப்பட்டதாக முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. Paris நகரத்தில் மாத்திரம் பதிமூன்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த தாக்குதல்கள் தொடர்பாக பன்னிரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை வெவ்வேறு குற்றச்செயல்களுக்காக நாட்டில் முன்னூற்று எழுபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஃபெத்துலா மியூசிக் ஜூன் இருபத்தொன்று அன்று நாடளாவிய ரீதியில் நடைபெற்றது. விழாவின் பொழுது சமூக ஊடகங்களில் பெண்களை குறிவைக்கும் போஸ்டர்கள் வெளியாகியிருந்தன. தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்ட ஊசிகள் பாலியல் தாக்குதல்களில் பயன்படுத்தப்படும் மயக்க மருந்துகளா என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. ஆனால் இது உறுதி செய்யப்படவில்லை. பதினோரு பெண்கள் ஊசியால் குத்தப்பட்டதாகவும் ஆறு பேர் கத்தி, கத்தரிக்கோல் என்பனவற்றால் தாக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ரேப்புப்ளிக், ஷத்லே, செம்மாத்த உள்ளிட்ட பல பகுதிகளில் பெண்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. ஜூன் இருபத்தொன்று அன்று இந்த தாக்குதல் நடைபெற்றது. இதனை அடுத்து இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள் எதிலும் France சம்பந்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலின் திட்டமிடல் எதிலும் France ஈடுபட்டிருக்கவில்லை என்று France நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ அறிவித்துள்ளார். அமெரிக்கா ஈரானின் அணு மையங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. தமது தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அமெரிக்கா ஈரானிற்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதேவேளை பேச்சுவார்த்தை மூலமான அமைதி நடவடிக்கை தேவை என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை பிரான்சின் தேசிய பாதுகாப்பு ஆலோசனை கூட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஈரானிய ஜனாதிபதியுடன் உரையாடியுள்ளார். ஜூன் இருபத்தொன்று அன்றைய France இசை திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டது. இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் எமனுவல் மேக்ரோ ஈரானிய ஜனாதிபதியுடன் தொலைபேசி ஊடாக உரையாடியிருக்கின்றார். ஈரான் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை அடுத்து போர் பதட்டம் அதிகரித்திருக்கின்றது. ஈரான் அருகிலுள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தாக்குதல்களை நிறுத்திக் கொள்ளுமாறு தொலைபேசியில் ஈரானிய அரசுக்கு France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மத்திய கிழக்கு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களோடும் தொலைபேசி வாயிலாக எமனுவல் மேக்ரோ உரையாடியிருக்கிறார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட். இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு. மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரிட்டன், France, Germany நாடுகளின் தலைவர்கள் அமெரிக்கா இரவு நேரத்தில் ஈரானிய அணுசக்தி வசதிகளை தாக்கிய பின்னர் ஈரான் நாடு எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டுள்ளன. ஈரான் ஒருபொழுதும் அணுகுண்டு வைத்திருக்கக்கூடாது, மேலும் அது ஒரு பகுதி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடாது என்று மூன்று நாடுகளின் அரசாங்க தலைவர்களும் ஈரானுக்கு கூட்டாக வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய அனைத்து கவலைகளையும் கையாளும் ஒரு ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட ஈரானை மூன்று நாடுகளின் தலைவர்களும் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்கா ஈரானில் நடத்திய தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்னரே அறிந்திருந்தார் என்று இஸ்ரேல் நாட்டின் அதிகாரி ஒருவர் தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த சம்பவங்கள் உலகளாவிய அரசியல் மற்றும் பாதுகாப்பு நிலைமைகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று குறிப்பிட்ட நாடுகளின் தலைவர்கள் அமைதியான தீர்வை நோக்கி கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பிரான்சில் எல்லை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்களில் இந்த நடவடிக்கைகள் தீவிரமாக தொடர்கின்றன. கடந்த சில நாட்களில் அறுநூற்று இருபது வெளிநாட்டவர்கள் சட்டவிரோத நிலையில் இருப்பதாக கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் மேற்கொள்ளப்படுவதாக France நாட்டின் உள்துறை அமைச்சால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இந்த எல்லை கட்டுப்பாடுகள் பொதுமக்கள் போக்குவரத்தில் பயணிக்கும் பொழுது அவர்களின் அடையாளங்களை பரிசோதிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் ஆவணங்கள் அற்றவர்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றார்கள். இந்த நடவடிக்கையின் ஊடாக சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருப்பவர்கள் கண்டறியப்படுகிறார்கள். இது France பாதுகாப்பு அமைப்புகளின் ஒரு பகுதியாகும். மேலும் அவை தொடர்ந்து நடைமுறையில் உள்ளன. ஆவணங்கள் அற்ற நிலையில் பிரான்சில் வாழ்ந்து வருவோரின் நிலை கேள்விக்குறியாகி இருக்கின்றது. ஆபத்தான சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடியேற்றவாசிகள் பிரிட்டனுக்குள் நுழைந்துள்ளனர். இவ்வாறு கால்வாய் பயணம் மேற்கொண்டு செல்பவர்கள் இந்த வாரத்தில் இரண்டாயிரத்து எண்பத்து மூன்று பேராக உயர்வடைந்திருக்கிறது. பிரிட்டன் உள்துறை அலுவலகத்தின் புள்ளி விவரங்களின்படி இந்த விவரம் வெளியாகியுள்ளது. இரண்டு நாட்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடியேற்றவாசிகள் சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் நுழைந்துள்ளனர். ஜூன் இருபதாம் தேதியன்று நானூற்று முப்பத்தேழு பேர் ஏழு படகுகளில் கடந்துள்ளனர். ஜூன் இருபத்தோராம் தேதி ஐநூற்று எண்பத்து மூன்று பேர் எட்டு படகுகளில் கடந்துள்ளனர். இதனால் இரண்டு நாட்களில் ஆயிரத்து இருபது பேர் பிரிட்டனுக்குள் நுழைந்துள்ளனர். இந்த ஆண்டு இதுவரையில் பதினெண்ணாயிரத்து நானூறு பேர் ஆங்கில கால்வாய் வழியாக பிரிட்டனுக்குள் நுழைந்திருக்கின்றார்கள். பிரெஞ்சு கடற்கரைகளில் கடுமையான நிலைப்பாட்டை பிரெஞ்சு படையினர் எடுத்திருந்தாலும் சமீபத்திய கடப்புகள் நடந்து வருகின்றன. மேலும் பிரதமர் கே ஸ்டாமர் இந்த வாரம் நிலைமை மோசமடைந்து வருவதாக கூறியுள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.